சொல்லுவாங்கல்ல, பழய குருடி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கதவை திறடின்னு கேள்விப்பட்டிருக்கேன் சாமி. அதுக்கு விளக்கம் என்னன்னு தெரியாது.
அங்க காளையார் கோயில்ல சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், சொர்ணகாளீஸ்வரர் மூணு லிங்கம் இருக்கு. ரொம்ப மகத்துவமான அந்த கோயில்ல.
கண்டிப்பாங்க.
எதுக்கு சொல்றேன் பழய குருடி?
கதவை திறடி அப்படின்னு என்ன?
அது எதுக்குன்னா பொய்யாமொழின்னு ஒரு புலவர் அங்க வந்திருக்காரு.
ஆமாங்க சாமி.
அங்க பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்திருக்கு.
ம்.
ஒரு பொம்பளை பிள்ளை உன்ன மாதிரி அழகா ஆடி இருக்கிறா.
அது என்ன சாமி, பொம்பளை பிள்ளை அழகா ஆடி இருக்குன்னு சொல்லுங்க. அது என்னைய மாதிரி பொம்பளை பிள்ளைன்னு சொன்னீங்கன்னா அது எப்படிங்க சாமி நியாயமா? அது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சாமி.
நீ இப்ப நீ அழகு இல்லையா, அசிங்கமா இருக்க?
பரதநாட்டியம் ஆடுறாங்க அப்படின்னு சொன்னா பரதநாட்டியம் ஆடுற குட்டியா அழகான பெண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அழகுன்னு சொன்னது குத்தமா?
அழகின்னா வந்து எப்படிங்க சாமி அழகின்னு சொல்லி சொல்லலாம்னா அதுக்கு ஒரு அகத்தின் அழகு முகத்தில் சொல்லுதுன்னுவாங்க.
முகம் அழகு யாருக்கு இருக்கும்? அகங்கிற உள்ள அழகா இருந்தா தான் முகம் அழகு.
அழகா இருந்தா முகத்துல வந்து பிரகாசமா இருக்குமா?
இப்ப அந்த பொண்ணு ஆடுனா, ஆடுன பொண்ணுக்கு கண் பார்வை இல்லை, பார்வையற்ற பொண்ணு.
ஆ. அடடா, பார்வையற்ற பொண்ணு.
அந்த பொண்ணை பார்த்தோன்னே இறக்கப்பட்டு இந்த புலவர் பாடுறார், கூத்தாள் விழிகள் கூர்வேலாம்னாரு.
கூத்தாடு விழிகள் கூர்வேளா.
அப்படின்னு சொன்ன உடனே பார்வை வந்துருச்சு.
பார்வை வந்துருச்சு. அடடா,
அவங்க அக்கா ஒருத்தி மூத்தவா, அவளுக்கும் பார்வை இல்லை. அவளும் அந்த இடத்துல இருந்துகிட்டு ஐயா எனக்கு தான் கண்ணு தெரியலன்னா.
எனக்கும் பாட சொல்லுங்க, எனக்கு ஒரு கவி சொல்லுங்க.
கூத்தாள் தன் மூத்தாள் விழிகள் முழு நீளம்னாரு.
ம்.
அந்த அம்மாவுக்கும் பார்வை வந்துச்சு. ரெண்டு பேரையும் பெத்த ஆத்தா சுதிப்பட்டி வாச்சிக்கிட்டு இருந்தா, அவளுக்கும் பார்வை இல்லை.
அவளும் கேட்டுட்டான். ஓச்சுரா,
ஆத்தாள் தன் விழிகள் அரவிந்தம்னாரு. அரவிந்தம்னா கண்ணு, அதனாலதான் அரவிந்தம் கண் மருத்துவ கண் மருத்துவமனைன்னு இருக்கா.
அரவிந்தன் கண் ஆஸ்பத்திரின்னு வச்சிருக்காங்க.
ஆமா, இப்ப பாத்துக்க. அடுத்த ஆத்தா பெத்த பல்லு இல்லாத கிழவி, அவளுக்கும் கண்ணு தெரியாது. அவளை பார்த்து சொன்னா ஆத்தாள் தன் ஆத்தாள் விழிகள் இரண்டு அம்புன்னாரு. நாலே வரி, நாலு பேருக்கும் கண் பார்வை வந்துருச்சு.
நாலு வரியில நான்கு குடும்பத்துக்குமே வந்து கண் பார்வை தெரிஞ்சிருச்சு.
நல்லா கேளு, கூத்த நாலு பேருக்கும் கண் பார்வை, நாலும் பொம்பளை பிள்ளைங்க, பேத்தி, அம்மா, அவங்க அம்மா. நல்லா கேட்டுக்க. என்னத்த கூத்தாள் விழிகள் கூர்வேளாம், கூத்தாள் தன் மூத்தாள் விழிகள் முழு நீளம், மூத்தாள் தன் ஆத்தாள் விழிகள் அரவிந்தம், ஆத்தாள் தன் ஆத்தாள் விழிகள் இரண்டு அம்பு.
ம்
இப்ப விசேஷம் முடிஞ்சிருச்சு, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, சாமி கும்பிட்டு முட்டாச்சு. இப்ப சாயந்தரம் நேரம் சாமியை கும்பிட்டு எங்கிட்டாவது இந்த இரவு நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு பாக்குறாரு. யார் வீட்டு திண்ணையிலாவது படுக்கலாம்னு இந்த புலவர் பாக்குறாரு. அவர் வேறு பொய்யாமொழி புலவர்.
ம்
கடைசியா பார்த்தா இந்த கண் பார்வை கிடைச்சில அந்த பிள்ளைங்க அவங்க வீட்டு கதவு திண்ணையில படுக்கலாம்னு நினைக்கிறாரு.
ஆமாங்க சாமி.
அப்ப போய் கதவை போய் தட்டுறாரு. சொல்லுவாள், அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா
அர்த்தராத்திரில கத கதவை தட்டுவானாமான்னு சொல்லி.
அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான்னு.
ஆ அர்த்தராத்திரில ஆ அர்த்தராத்திரில கொடை பிடிப்பானா?
அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அது அப்படி இல்லை பழமொழி, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான்.
ம் ம்
அதான் பழமொழி.
கொடை கொடுப்பான்னா அள்ளி கொடுப்பான்.
தன்னை ஆ தன்னை பிறருக்கு அர்ப்பணித்து விட்டால் எந்த நேரமும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்களாம்.
ஆ ஆமா.
அதுக்கு தான் அந்த பழமொழி வந்தது. இப்ப என்னாச்சு, கதவை தட்டினா உள்ளே இருக்கிற பொம்பளை பிள்ளைய யாருன்னு கேட்கலாம், இல்ல கதவை திறந்து பார்க்கலாம்ல.
ஆ
இவங்களுக்கு கண்ணு கிடைச்ச மகிழ்ச்சியில சந்தோஷத்துல ஒரு வார்த்தை சொன்னா, யாரு அவன் கதவை தட்டுறது போறியா இல்லையான்னு சத்தம் போட்டு விட்டாளுங்க. இவர் கொஞ்சம் வருத்தம் வந்துருச்சு.
ஏன்னா அடடா.
இப்ப சொன்னாரு, பழைய குருடியெல்லாம் கதவை திறங்கடின்னாரு.
ஆ
ஏற்கனவே குருடியா இருந்தவளுகள்ல கதவை திறங்கடின்னாரு.
ஆமா, அதனால
கண்ணு பார்வை மீண்டும் போச்சு. அத்தோட மீண்டும் மன்னிப்பு கேட்டு கண் கொடுத்ததாக அந்த வரலாறு சொல்லுது. அதனாலதான் பழய குருடி கதவை இருக்கு.
கதவை திறடி. ம்
அத்தனை கதைகளும் காரணங்களும் இந்த உலகத்துல உண்டுமா, அத்தனை காரணங்களும் இருக்கு.
கண்டிப்பா சாமி.
எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவன் தொல்காப்பியம் தமிழ்நாட்டில்.